கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தை சேர்ந்த மித்ரன் எனும் சிறுவன் ஒரு மணி நேரம் 36 நிமிடங்களில் 15 கிலோமீட்டர் ஓடியபடி 11,520 தடவை சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார்.
11,000 மாணவர் உற்சாகப்பட்டு வந்த சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கும் விழா நடக்குது. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஏங்க போட்டு பாருங்க.
நான் அப்படி பிடிச்சிக்கிறேன். நான் அப்படி கூட நான் கூட நினைக்கிறேன்.
அப்படிங்க பாருங்க.
நான் அப்படி பிடிச்சிக்கிறேன். அம்மா இங்கே பாருண்ணா.
மேடம்.
அம்மா கொஞ்சம் சேர்ந்து சார், கொஞ்சம் பின்னாடி பின்னாடி சேர்ந்து. ஆ, இங்கே பாருங்க. வாங்க வாங்க நின்று. மேடம் கொஞ்சம் பின்னாடி.
ஏய் தம்பி தம்பி.
சைடு சைடு அங்கிட்டு கொடுங்க.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு கூடயே சேர்ந்து ஓட்டுங்க, பரவாயில்லடா.
வாக் பண்ணிட்டு வந்து டூ ரவுண்ட்ஸ் வாக் பண்ணுறா. அடுத்த கை வாக் பண்ணு.
அது ஜூம் பண்ணி எடுத்தால் தான் க்ளோஸ்.
சார் ரெடிங்க பாருங்க.
இந்த கோப்பையை நடுவில் வச்சுட்டு இதை எதுக்கு சைடில் வைக்கணும்? சொல்லணும்.
இப்படி எடுத்துட்டு இருந்தாங்க.
அந்த மாதிரி கண்டுறாங்க.
So today, one thing it is completely dispiriting in my mind, who is the chief guest? Definitely it's not us. I feel my boy, my Mithran, he is the guest of the day. And thanking to the Almighty that the weather was completely in support, and each and every round when he crossed, I had a feel. ஒருத்தருக்கு முன்னாடி என்கிட்ட அதை பற்றி இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் லைவாகவே வச்சுட்டே இருப்பாங்க, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒரு ஃபாலோ பி மைண்ட் அந்த அளவுக்கு very close. Whatever it is, he will come to my room, he will have a great hug. So எனக்கும் அவனை எப்போ பார்க்கலாம், எப்போ அந்த ஹக் கொடுக்கலாம். Energy, definitely you will go to the next level, and any time our doors will be open.
So அப்படி மேம் ஒவ்வொரு முறையும் அவன் வந்துட்டு ஒவ்வொரு மேட்சை அச்சீவ் பண்ணிட்டு போகும்போதும் அவனுக்கு கொடுத்த பாசிட்டிவ் எனர்ஜி ப்ளஸ் எங்களுடைய அகாடமி சார்பாக கொடுத்த பாசிட்டிவ் எனர்ஜி, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹார்ட் ஒர்க்கர். எங்கே எந்த டைம் என்ன சொன்னாலும் சரி, இங்கேருந்து சின்னாம்பட்டி வந்துடுவாங்க ட்ரைனிங். இங்கேருந்து அதே மாதிரி குறும் சேர மாதம் சேரமா வந்துடுவாங்க.
சார் இங்கே பாருங்க. சார் இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
அடுத்தபடியாக அஜிலிகேட்டர் கோயம்புத்தூர் மாவட்டத்துடைய அஜிலிகேட்டர் பாலாஜி அவர்களுக்கும் சிறப்பு செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே சார் இங்கே.
இங்கே. ஆ, அப்படியே மேடம் இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, ஸ்டெப்ஸ் கொடுத்துருங்க மேடம். மேடம் சேர்ந்துங்க, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க மேடம். சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இதை கீழே இறக்கிங்க, ஃப்ரேம் கொஞ்சம் கீழே இறக்கி.
ஓகே.
சரி, இப்போ நேராக பாரு. ஃப்ரேம் கொஞ்சம் இறக்கிங்க. ஆ, ரெடிங்க பாருங்க. தம்பி இங்கே பாரு.
அப்படியே அப்படியே இங்கே பார்த்துங்க.
தம்பி, அந்த மடல் மட்டும் அந்த கையில் பிடி, மூணு மடலுங்க தூக்கி பிடி.
இங்கே பார்க்கலாம்.
சரி.
ஜி அப்படியே போட்டு.
நான் பிடிங்கண்ணா, அது மட்டும் பிடி. மாலை மட்டும், மாலை பிடி.
இல்லை இல்லை, சால்வ் அப்புறம் போட்டுக்கலாம் ஜி.
நான் மாலை மட்டும் பிடிங்க.
ஜி ஜி மா.
தம்பி இங்கே பாரியா? யாருங்க இல்லை. தம்பி இங்கே பாரு, இந்த கேமரா. தம்பி இங்கே பாரு. தம்பி இங்கே பாரு. நான் இங்கே. ம் மேடம் இங்கே பாரு. தம்பி இங்கே பாருமா, இந்த கேமரா பாரு.
அனைவருக்கும் வணக்கம். India Book of World Record, American Book of World Record, European Book of World Record, இந்த மூன்று இன்டர்நேஷனல் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் 9 வயசு சிறுவன் மித்ரன் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து 1 மணி நேரம் 36 நிமிஷத்தில் ஓடி சிலம்பம் சுற்றி, அது ஒரு ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா 11,520 முறை சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் தீர்ப்பாளராகவும் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அதை அங்கீகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோடைய தலைவர் வந்துட்டு நேரில் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த மாணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு 3 வருட காலமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிலம்பம் கலை வந்து கற்றுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல டிஸ்ட்ரிக்ட் லெவலேருந்து இன்டர்நேஷனல் போட்டி வரைக்குமே பல பதக்கங்கள் வென்றிருக்காரு. அந்த அனுபவங்கள் மூலியமாகவும் ப்ளஸ் அந்த மாணவர் வந்துட்டு இந்த இன்டர்நேஷனல் 3 புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையுமே இன்டர்நேஷனல் பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே எடுத்து செஞ்சு அவர் எவ்வளோ ட்ரெயின் பண்ணுவார், எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாத காலமாக வந்து தொடர்ந்து விடாமுயற்சியினால இன்னைக்கு இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகத்தின் சார்பாகவும் 3 இன்டர்நேஷனல் புக்குடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஹாய், நான் வந்து மித்ரன் பேசுகிறேன். நான் ரெண்டாவது இருந்து மூணாவது போகிறேன். இப்போ நான் 3 வருஷமாக சிலம்பம் கற்றுட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு வரணும்னு ஆசை வந்துச்சு. ஆனால் நான் இப்போ வந்து 3 புக்கில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
என்ன பண்ணீங்க? வேர்ல்டு ரெக்கார்டு என்ன பண்ணீங்க?
வேர்ல்டு ரெக்கார்டில் இந்தியன் புக் ரன்னிங்கில் ஓடிட்டு சிலம்பம் சுற்றினேன். அதுவும் 35 மினிட்ஸில் 1 ஹவரில் 1 ஹவர் 36 மினிட்ஸில் சுற்றினேன்.
இதுக்கு யாருக்கு thanks பண்ணுறீங்க?
எங்கள் அம்மாவுக்கு, அவங்க மாஸ்டருக்கு, அதுக்கப்புறம் எங்கள் பிரின்சிபல்.
வணக்கம், நான் பிரியா தமிழ்ச்செல்வன். என் பையன் பேர் மித்ரன். செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். ஆதித்யா குளோபல் ஸ்கூல் குறும்பாளையத்தில். ஒரு 3 இயர்ஸாக வந்து அவன் சிலம்பம் கற்றுட்டு இருக்கான் முல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில். அந்த 3 இயர்ஸ்னால ப்ராக்டிஸ்னால தான் இன்னைக்கு ஒரு 3 புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். 1 ஹவர் 36 மினிட்ஸில் 15 கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்லேயே சிலம்பம் சுற்றி வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கான். இது அவ்வளோ ஈஸி கிடையாது. ப்ராக்டிஸ் இல்லாமல் இது கண்டிப்பாக அவனால் பண்ண முடியாது. அதுவும் ஒரே ஹேண்டில் ரொட்டேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். 1 ஹவருங்கிறது 11,520 கவுண்ட் அதில் வந்து பண்ணியிருக்கான். ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்ல விரும்புகிறேன். இந்த இடத்துல அவங்க பிரின்சிபல் மேம்க்கும் நான் thanks சொல்லிக்கிற விரும்புகிறேன்.